கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாலைநிலத்தில் பாதை காட்டும் தேவன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பால்வெளியில் நீரோடைகளை தோன்றச் செய்வேன். பிரியமானவர்களே, இறைவன் நமக்காக புது செயல் ஒன்றை செய்கிறார். இதுவரை உங்கள் வாழ்வில் தடைப்பட்டிருந்த அனைத்து தடைகளையும் நீக்கி வழி ஏற்படுத்தப் போகிறார். இஸ்ராயேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானை நோக்கி செல்லும்போது செங்கடல் தடையாக நிற்கிறது. இறைவன் செங்கடலை பிளந்து உலர்ந்த தரையிலே அவர்களை நடந்து போகச் செய்தார். இஸ்ராயேல் ஜனங்கள் உடன்படிக்கை பேழையை சுமந்து செல்லும்போது யோர்தான் நதியை பிளந்து அவர்களுக்கு வழி கொடுத்தது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியோர் நெபுகாத்நேசர் நிறுவிய பொன் சிலையை வணங்கவில்லை. அதனால் கோபமுற்ற மன்னர் அவர்களை தீச்சூளையிலே போட கட்டளையிட்டார். ஆனால் அவர்களோ, நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளை நின்று எங்களை விடுவிக்க வல்லவர் என்றனர். அதே போன்று அந்த தீச்சூளை அவர்களை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அன்பானவர்களே, இதே போன்றுதான் நம் வாழ்விலும் ஏராளமான தடைகள் வரலாம். குடும்பத்திலோ, வேலையிலோ, உடல் நலத்திலோ, பிள்ளைகளின் வாழ்விலோ, ஊழியத்திலோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இறைவன் உங்கள் வாழ்வில் இருந்தால் உங்கள் தடைகளை மாற்றி உங்களுக்கு புதிய வழியை ஏற்படுத்துவார். வழியே இல்லாத இடத்திலும் உங்களுக்காக வழியை உருவாக்குவார். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் செங்கடல் போன்ற தடைகள் வந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் மாற்றி நாங்கள் செழிப்பான வாழ்வை வாழ உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.